ஏண்டி அதையெல்லாம் அப்படி தூக்கி எறியற? அடிப்பாவி, அதை ஏண்டி அப்படி எட்டி உதைக்கிற? கரும முடிச்சதெல்லாம் வீட்டுக்குள்ளார வந்து அசிங்கம் பண்ணுது. அதுவாடி அசிங்கம்? நாய் வீட்டுக்கு காவல் காக்கணும், ஆனா வீட்டுக்குள்ள வரக்கூடாதோ?
என்ன பேசுறீங்க நீங்க? எருமை கூட தான் பால் கொடுக்குது, அதனால புடிச்சிட்டு வந்து நடு வீட்டுல கட்டிக்கலாமா?
கட்டிக்கிட்டா என்னடி? எதை வச்சு வவுறு வளர்க்கிறோமோ அதுதான் தெய்வம்.
படுத்துட்டு இருக்கிற மேல கோழி ஏறி போயிருச்சுன்னா பொறுத்துக்குவாங்களா?
நீ ஏண்டி படுத்துக்கிட்டு இருக்க? கோழி கூப்பிடுறப்ப எந்திரிச்சிட வேண்டியதானே? மனுஷன் எந்திரிக்கத்தான் கோழி கூப்பிடுது.
எனக்கு பொழுது விடியணும், அப்ப எந்திரிச்சுதான் பழக்கம்.
பாட்டி பாட்டி, என் தலையை பாரு.
இது என்னடி நாத்தம்?
வாசனை என்னாத்த? டவுன்ல எல்லாரும் இதான் தேய்ச்சுக்குவாங்க.
வழக்கான தேய்ச்சாதான் கண்ணுக்கு குளிச்ச. இது என்ன கர்மம்? இது என்னடி?
ரப்பர்.
ரப்பன்?
ரப்பன் இல்ல, ரிப்பன். எங்க டவுன்ல எல்லாரும் இதைத்தான் கட்டிக்குவாங்க.
டவுனு டவுனு டவுனுன்னு எப்ப பார்த்தா இதே பேச்சு.
எப்படி இருக்கா மருமவ?
அவ அப்படி ஒரு மறுவாத, அப்படி ஒரு இது உள்ளதான் இருக்கா. போய் பாருங்க.
உடம்புல ஒட்டிட்டு இருக்க மாதிரி அந்த லவுக்க, உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே தெரியற மாதிரி ஒரு புடவை. இது நல்லா இருக்கு.
மாமா, அந்த லவுக்கைய கழட்டி எறி. அதெல்லாம் உள்ளார மாட்டிக்கிட்டு வேற வட்டி எல்லாம் செய்ய முடியாது. இந்தா இந்த புடவைய கட்டி அடுப்படிக்கு தாங்கும். கிளியர்.
இந்த சாக்கையா? நானா?
இது வழக்கமான மாமியா மருமக சண்டை இல்ல, பழமைக்கும் புதுமைக்கும் இடையே நடக்கும் ஒரு போராட்டம்.
வாங்கிட்டு வாங்க.
கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அதை இதை வாங்கி வீணாக்காத.
என்னங்க, வாரப்ப காபி பொட்டலமும் டீ பொட்டலமும் வாங்கியாங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ தண்ணி குடிச்சா பத்தாது.
என்னங்க, ஆறு குடிச்சாலும் குடிக்கலனாலும் எனக்கு வேணும், நீங்க வாங்கிட்டு வாங்க.
சரி. குப்பத்த குப்பா, அவளுக்கும் தலையாட்டி எனக்கும் தலையாட்டுறியா? நாய.
ஏன் கதை சாத்துறீங்க? அவங்க பாட்டை கேட்டா குறைஞ்ச போயிடும்.
இத நான் குடுத்தல இருக்கிற வீடா இல்ல இருக்கிற வீடா?
இவளுக்கு ஏன் சூடு வச்சாருன்னா கேக்குறேன்.
தப்பு பண்ணா வச்சேன். கண்ட கர்மத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டா ஊரையே கூட்டி கால் மேல கால் போட்டு அதை கேட்டுக்கிட்டு இருந்தா பிடிக்கல, சூடு வச்சேன்.
உனக்கு பிடிக்கலன்னா தலையில கள்ளத்துக்கு போட்டு கூட கொண்டுடுவியோ? அதனாலதாங்க நான் பிரிஞ்சு போயிடுறேன். அது என் பொண்ணு.
சம்பட்டல
அவரு வியாபாரத்துக்கு போயிருக்காரு. உள்ள வாங்க, காபி சாப்பிட்டு போலாம்.
என் பேரையும் என் பொண்டாட்டி பேரையும் இது எழுதுங்க. அது என்னடா பொண்ண காணோம்?
அதுல கறி புடிச்சு போச்சு.
இதுல
நந்தினி.
இப்ப கண்ணை திறந்து பாரு.
இந்த ஊருக்கு போன பலகாரத்தை யார் திம்பா?
அப்போ இதை தின்னு நாலு மனுஷன் இல்லையா? போட்டிருக்க துணியும் உடம்பு மட்டும் சுத்தமா இருந்தா போதாது, மனசுதான் சுத்தமா இருக்கும்.
நடக்கிறபடி நடக்கட்டும். இந்த கிழவியோட அருமை இப்ப தெரியாது அவனுக்கு.